அனைவருக்கும் வணக்கம். மதுரை ஒரு மிகச்சிறந்த ஆன்மீக பூமி. மதுரை மட்டும் இல்லாமல் அதுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய அழகர் கோவில், பழமுதிர்ச்சோலை, திருப்பரங்குன்றம் உள்ளிட்டவைகள் பார்க்க வேண்டிய தலங்கள். மதுரை தமிழ்நாட்டில் உள்ள எல்லா ஆன்மீக பூமியோடவும் இணைக்கப்பட்டிருக்கு. சாலை வழியாகவும் சரி, பேருந்து மூலமாகவும் இணைக்கப்பட்டிருக்கு, ரயில் மூலமாகவும் இணைக்கப்பட்டிருக்கு. அங்கே தங்கிட்டோன்னா ராமேஸ்வரம், தனுஷ்கோடி, போடி, கொடைக்கானல் உள்ளிட்ட சுற்றுலா தலங்களுக்கும் எளிதாக போயிட்டு வரலாம். 2-3 நாட்கள் தங்குவதற்கு நமக்கு போதிய வசதி இல்லை, குறைந்த செலவில் எங்கே தங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஐஆர்சிடிசியும் தென்னக ரயில்வேயும் மதுரை ரயில்வே ஸ்டேஷன்லேயே பல ஏற்பாடுகளை செஞ்சுருக்காங்க. அது குறித்து விரிவாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். நம்ம மதுரை ரயில்வே ஸ்டேஷனில் முதலாவது பிளாட்ஃபாரத்தில் பயணிகள் வசதிக்காக உயர் வகுப்பு, ரெண்டாம் வகுப்பு பயணிகள் தங்குறதுக்காக இடங்கள் இருக்குது. ஐஆர்சிடிசி லவுஞ்சும் குளிர்சாதன வசதி கொண்ட கட்டண காத்திருப்போர் அறையும் பெண்களுக்கான பிரத்யேக அறைகளும் இருக்குது. இந்த நிலையில் கடந்த ஆண்டு அக்டோபர் முதல் பார்சல் ஆஃபீஸ்க்கு பக்கத்தில் யாத்ரி நிவாஸ் அப்படின்ற நவீன பயணிகள் காத்திருப்போர் அறை செயல்படுகின்றது. தரைத்தளம், முதல் தளம் இவற்றை சேர்த்து தலா 150 மற்றும் 300 பேர் வரை தங்கும் வகையில் விசாலமான ஹால் இருக்குது. இருக்கை வசதி செய்யப்பட்டிருக்கு. டிவி, அலைபேசி சார்ஜிங் வசதி இருக்குது. 24 மணி நேர கண்காணிப்பு கேமரா இருக்குது. குழந்தைகளுக்கு பாலூட்டும் அறைகள் தனியாக இருக்குது. முதியவர்கள் தங்குவதற்கென்று அறை வசதி தனியாக இருக்குது. பயணிகள் இங்கே எவ்வளோ நேரம் வேணாலும் இலவசமாக தங்கலாம் அப்படின்றது தான் இதில் உள்ள சிறப்பு. உங்களுடைய பொருட்களை பாதுகாப்பதற்காகவும் கழிவறையை உபயோகப்படுத்துவதற்காகவும் மட்டும் குறைஞ்ச அளவில் கட்டணம் வசூல் பண்ணுறாங்க. பொருட்களை வைக்கிறதுக்கு 30 லாக்கர்கள் இருக்குது. திறந்த வெளி கம்பார்ட்மெண்ட்டுகள் கொண்ட தனி அறைகளும் இருக்குது. பொருட்களை பாதுகாக்க முதல் 24 மணி நேரத்திற்கு ஒரு மணி நேரத்திற்கு ரூபாய் 15உம் அடுத்த ஒவ்வொரு 24 மணி நேரத்திற்கும் ரூபாய் 20உம் கட்டணமாக வசூலிக்கப்படுகின்றது. 10 இந்திய வகை டாய்லெட்டுகள், 8 வெஸ்டர்ன் வகை கழிப்பறைகள், 4 சிறுநீர் கழிப்பிடங்கள், 2 மாற்றுத்திறனாளிகளுக்கான கழிவறைகள், 16 ஷவர் வசதியுடன் கூடிய குளியல் அறைகள், 4 உடைமாற்றும் அறைகள் இருக்கின்றது. கழிப்பறைக்கு ரூபாய் 5உம் குளிக்க ரூபாய் 20உம் கட்டணம் வசூலிக்கப்படுகின்றது. சபரிமலை, கந்தசஷ்டி உள்ளிட்ட சீசன் சமயத்தில் 180 நபர்கள் தங்குறாங்க. மற்ற நாட்களில் 50க்கும் மேற்பட்ட பயணிகள் தினசரி தங்கிட்டு போகிறாங்க. ஆனால் இது முதல் பிளாட்ஃபாரத்தில் ஒரு மூலையில் இருக்கிறதால பலருக்கு இந்த மாதிரி வசதி இருக்குன்றதே தெரியல. வெளியில் ஹோட்டலில் தங்கும் பொழுது தங்குறதுக்காக அதிக தொகை செலவு செய்ய வேண்டியிருக்கும். ஆனால் இந்த தென்னக ரயில்வே மதுரை கோட்டம் அமைத்துள்ள யாத்ரி நிவாஸில் முழுக்க முழுக்க தங்கும் வசதி இலவசம். குறைந்த கட்டணத்தில் நம்ம பொருட்களை பாதுகாப்பாக வச்சுட்டு நம்ம 2-3 நாட்களுக்கு பக்கத்தில் இருக்கிற யாத்திரை புனித யாத்திரை தலங்களுக்கோ அல்லது சுற்றுலா தலங்களுக்கோ சென்று வரலாம். எனவே தென்னக இரயில்வே அமைத்துள்ள இந்த யாத்ரி நிவாஸை அனைவரும் பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள், இந்த யாத்ரி நிவாஸ் உள்ளிட்ட அனைத்து அரசு சம்பந்தப்பட்ட தங்குமிடங்களையும் தூய்மையாக வைத்திருக்க ஒத்துழைப்பு நல்குவது நம் அனைவரின் கடமையாகும். எனவே பயன்படுத்தும் ஒவ்வொருவரும் தங்களது சொந்த இல்லம் போல் அதனை தூய்மையாக பராமரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.